இப்போ உங்களுக்கு வந்து பண வரவு வேணும் அப்படின்னா சுக்கிரன் உங்ககிட்ட வரணும், அவ்வளோதான். சுக்கிரனோட எனர்ஜி பண வரவை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணும். நீங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து பணம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த இடத்துல இருந்து பண வரவு ஏற்படுறது எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டானது சுக்கிரனோட வழிபாடு. ஸோ அதில் இப்போ ஒரு சிம்பிளாக நீங்கள் சுக்கிரனை அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு ரெமெடி சொல்கிறேன். இது நீங்களே பண்ணலாம், எந்த ஒரு செலவும் இல்லை. நீங்கள் வந்து மனசார நம்பிக்கையோட பண்ணி பாருங்க. இதெல்லாம் ப்ரூவன் ரெமெடி தான். அதெல்லாம் பண்ணி பார்க்குறப்போ உங்களுக்கு சேஞ்சஸ் வரப்போ தான் அதெல்லாம் தெரியும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்மளோட கையில் எந்த கையில் வேணாலும் பண்ணுங்க. இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, பெருவரலுக்கு கீழே இந்த இடம் வந்து சுக்கிரமேடு. இந்த இடத்துல இங்கே பாருங்க, இன்ஃபினிட்டி சிம்பிள் ட்ரா பண்ணிக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் 8ஐ வந்து இப்படி கிராஸாக போட்டால் எப்படி இருக்கும், அதுதான் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள். இந்த இடத்துல க்ரீன் கலர் பெனில், பணத்துக்கு உண்டான க்ரீன் கலர் பெனில் இன்ஃபினிட்டி சிம்பிள் ட்ரா பண்ணிட்டு இதில் வந்து ரோஸ் அத்தர், ஏதாவது ஒரு அத்தர், மெயினாக வந்து ரோஸ் அத்தர், ரோஸ் ஆயில் இந்த இடத்துல அப்ளை பண்ணுங்க. பர்ஃப்யூம் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. இந்த ரோஸ் அத்தரை இந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணிவிட்டு, அந்த இன்ஃபினிட்டி மேலே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த இடத்த அப்ளை பண்ணிவிட்டு ஓம் ஸ்ரீம் நமக, இது வந்து லக்ஷ்மியோட மந்திரம். ஓம் ஸ்ரீம் நமக, ஓம் ஸ்ரீம் நமக அப்படின்னு மினிமம் 24 தடவையாவது சொல்லுங்கள். உங்களோட பண வரவு சீக்கிரமாக உங்களுக்கு சூப்பராக ஏற்படணும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் சூப்பராக நல்ல ஒரு பண வரவு இருக்கணும், நல்ல வேலை வாய்ப்பு இருக்கணும், மொத்தத்தில் உங்ககிட்ட வந்து பண வரவு நல்லா தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஓம் ஸ்ரீம் நமகன்னு 24 டைம்ஸ் வந்து நீங்கள் சொல்லி சாண்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக 48 டேஸ் ஒரு மண்டலம் பண்ணுங்கள். அந்த 48 நாளைக்குள்ளேயே பெரிய சேஞ்சஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். Thank you.